Hello அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
Hello, dear friends. May God bless you all, and may the Holy Spirit, the Spirit of God, the Spirit of faith, the Spirit who comforts, who guides, the guide.
பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர், விசுவாசத்தினுடைய ஆவியானவர், our ஆவியாக இருக்கிறார், தேற்றக்கூடியவராக, வழி நடத்தக்கூடியவராக. அவர் வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார்.
He is the one who guides the servants, the disciples, the followers of Jesus Christ.
அவர்தான் வழி நடத்தி கொண்டு செல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரரை, சீஷர்களை, அவரை பின்பற்றக்கூடியவர்களை ஒவ்வொருவரையும் அவர் அதே காரியமானதை உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாகவும் செய்யட்டும்.
And may He do the same in your life.
மிகவும் தெளிவாக கவனியுங்கள் தயவு செய்து.
Pay attention, please. We would like to speak.
நாங்கள் இந்த இடத்தில் இருக்கிறோம் பேசும்படியாக. நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன் உங்களோடு பேசும்படியாக இந்த நாளிலே விசுவாசத்தை குறித்து.
I would like to ask today faith. The faith brings results.
விசுவாசமானது பதிலை கொண்டு வரக்கூடியதாய் இருக்கிறது. இந்த விசுவாசமானது நம்மை
Faith makes us take possession
தேவனுடைய மன்னிப்பானதை கைப்பற்றக்கூடியதாய் மாற்றுகிறது.
of God's forgiveness, because through faith we are forgiven.
ஏனென்றால் விசுவாசத்தினாலே நாம் மன்னிக்கப்படுகிறோம். மேலும் மெய்யான மன்னிப்பின்
And through forgiveness, by forgiveness, we receive peace.
மூலமாக நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். மேலும் நாம் அநேக ஆசீர்வாதங்களை இந்த இடத்தில் பெறுகிறோம், அதனுடைய விசுவாசத்தின் விளைவின் தொடர்ச்சியாக.
And we have then a lot of blessings that come as a consequence of this.
மேலும் எல்லோருமே இப்படியாக சொல்கிறார்கள், எனக்கு விசுவாசமானது இருக்கிறது, எனக்கு இயேசுவின் மீது விசுவாசமானது இருக்கிறது, எனக்கு விசுவாசமானது இருக்கிறது, நான் ஆலயத்திற்கு உண்மையா இருக்கிறேன், இயேசுவிற்கு உண்மையா இருக்கிறேன், நான் நேர்மையான நபராயிருக்கிறேன், அருமையான நபராயிருக்கிறேன், நான் யாருக்கும் தீமையானதை செய்வது கிடையாது.
Everyone says, oh, I have faith. I have faith in Jesus. Faith, I am faithful to the church. I'm someone who is loyal, nice. I don't do evil to anybody.
இது மெய்தான், நான் உங்களை நம்புகிறேன்.
It's true. I believe you.
இருப்பினும் விசுவாசம் என்று சொல்லும் பொழுது அருமையான நண்பர்களே, இது
However, faith, dear friends, does not depend on what we do.
நாம் என்ன செய்கிறோம் என்பதை சார்ந்ததாய் இல்லை, அல்லது என்ன செய்ய மாட்டோம் என்பதை சார்ந்ததாய் இல்லை. இது
Doesn't depend on charitable works that we do.
தொண்டு காரியங்களை செய்வதை சார்ந்ததாய் இந்த இடத்தில் இல்லை. அதற்கு தலைகீழாக அநேக தரம் இது கடுமையான ஒன்றாய் கூட இந்த இடத்தில் மாறுகிறது, கடுமையான ஒன்றாய் கூட இந்த இடத்தில் மாறுகிறது.
On the opposite, many times it becomes even harder and harder for you to act your faith when
நீங்கள் உங்கள் விசுவாசத்தை செயல்படுத்துவது என்று சொல்லும் பொழுது, எப்பொழுது நீங்கள் தொண்டு காரியங்களை செய்கிறீர்களோ, நீங்கள் செய்யக்கூடாது என்று நான் இந்த இடத்தில் சொல்வதற்கில்லை.
do charitable works. I'm not saying that you shouldn't do it.
நீங்கள் செய்ய வேண்டும், நாம் அதை செய்ய வேண்டும்.
We do it ourselves. But when a person does charitable works, for example, just as an example here,
எப்பொழுது ஒரு நபர் அப்படியான தொண்டு காரியங்களை செய்கிறார்களோ, உதாரணத்திற்கும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு உதாரணத்திற்கும் உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
do you remember those two men who went up to the temple to pray?
அப்படியாக இரண்டு மனுஷர்கள் தேவாலயத்திற்கு ஜெபிக்கும்படியாக சென்றிருந்தார்கள்.
One was a bad sinner, and everyone knew he was a tax collector.
ஒருவன் மோசமான பாவியாய் இருந்தான், எல்லோருக்கும் அது தெரியும். அவன் ஒரு ஆயக்காரன். ஆயக்காரர்கள் அவர்கள் அப்படியாக இந்த இடத்தில் கருதப்பட்டார்கள், மோசமான மக்களாக எல்லா மக்கள் மத்தியிலும் இஸ்ரவேல் தேசத்திலே அந்த காலங்களிலே.
And tax collectors were considered to be the worst of all people at the time in Israel.
மேலும்
And
இன்னொரு மனுஷனும் கூட இந்த இடத்துல இருந்தான்.
there was also a Levite, when a person supposed to be of God, a priest.
அவன் லேவியனாய், ஒரு ஆசாரியனாய் இந்த இடத்தில் அவன் தேவனுடைய மனுஷனாய் இருக்க வேண்டியதாய் இருந்தது. அவன் தேவனுடைய மனுஷனாய் தன்னை காண்பித்துக் கொண்டான், ஒரு ஆசாரியன்.
And
இயேசுவாக தான் அவர் இந்த கதையானதை சொல்லிக் கொண்டிருந்தார்.
Jesus is the one who said this story.
அவர் அப்படியாக சொன்னார்,
He said that Whilst the priest, the Levite, the religious man, would pray to himself, saying, "Thank you, Father, because I am not like that sinner over there.
அப்படியாக அந்த ஆசாரியன், அந்த பரிசேயன் அவன் தன்னுடைய ஜெபமானதை செய்த பொழுது அவன் தனக்குள்ளே இப்படியாக சொன்னான், நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, ஏனென்றால் நான் அந்த பாவியான ஆயக்காரனை போல இந்த இடத்தில் இல்லை. நான் என் தசம பாகத்தை தருகிறேன், உபவாசிக்கிறேன், நான் வாரத்திற்கு 3 முறை உபவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன் எல்லா நாட்களிலும்.
I give my tithe, I fast 3 times a week, I pray every day."
எனவே
So he would claim and praise his works, his deeds, religious, his religious obligations.
அவன் அப்படியாக இந்த இடத்தில் தன்னுடைய வேலைகளை இந்த இடத்தில் சொல்லி தன்னை பெருமை பாராட்டி கொண்டான். அவனுடைய மத ரீதியான கடமைகளை இந்த இடத்தில் அவன் நிறைவேற்றிக் கொள்ளும்படியாக.
But he would speak about them.
ஆனால் அதை குறித்து அவன் பேசிக் கொண்டிருந்தான். அந்த காரணத்தினாலே அவன் நினைத்து கொண்டான் அவனுக்கு உரிமைகள் இருக்கிறது என்பதை குறித்து,
And because of that, he thought that he had rights,
அவனுக்கு சலுகைகள் இருக்கிறது தேவனுக்கு முன்பாக என்று, அவன் தகுதியானவன் என்று நினைத்துக் கொண்டான்.
that he had privileges before God. He was deserving.
யோசியுங்கள்,
Come on.
இங்கு இந்த உண்மையானது அவன் தகுதியானது என்று நினைத்துக் கொள்கிறதுனாலே அவனுக்கு அந்த தகுதி இல்லாமல் போனது.
Just by the fact that he thought he was deserving, he was no longer deserving.
அவன் ஏற்கனவே எல்லா பாவிகளோடு மோசமான பாவிகளாய் மாறினான்.
He already became the worst of all sinners.
ஏனென்றால் யாருமே தேவனிடத்திலிருந்து எதையும் பெற தகுதியானவர்கள் கிடையாது.
Because no one deserves anything from God.
நாம் எல்லோருமே, நாம் நல்லவர்களோ கெட்டவர்களோ பாவிகளோ யாராயிருந்தாலும் மிக நிச்சயமாக சில பாவிகள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
All of us, good or bad, are sinners. Of course, there are sinners like the tax collectors who was praying, "Lord, have mercy on me.
உதாரணத்திற்கு அந்த ஆயக்காரனை போல அவன் அப்படியாக ஜெபித்தான், தேவனே என் மீது இரக்கமாயிரும், நான் ஒரு தரித்திரமான பாவியாய் இருக்கிறேன்.
I'm a miserable sinner."
அங்கு அவன் தன்னுடைய முகத்தை உயர்த்தக்கூட தைரியம் இல்லாதவனாய் இருந்தான்.
He wouldn't even dare to lift up his
ஆனால் அங்கு அப்படியான மென்மையான இருதயத்தோடு, தாழ்மையான இருதயத்தோடு, அவன் அந்த எளிமையான விசுவாசத்தோடு கூட, ஒரு குழந்தைத்தனமான விசுவாசம் என்று கூட சொல்லலாம், ஆனால் அந்த தூய்மையான விசுவாசத்தை, நேர்மையான விசுவாசத்தை வெளிப்படுத்தினதினாலே அவன் தேவனிடத்திலே தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினான்.
But there, with a contrite heart, with a humble heart, with a simple faith, childish faith even, but it was pure sincerity, a sincere faith. So pray to God in humility.
இயேசுவானவர் சொன்னார், அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான்.
And Jesus said, this one was justified. He left the temple justified.
ஆலயத்திலிருந்து அவன் புறப்படும் பொழுது நீதிமானாக இந்த இடத்துல புறப்பட்டான்.
The other one, the religious one, just as a sinner.
அவன் அல்ல இவனே நீதிமானாக இந்த இடத்தில் புறப்பட்டான். இதனுடைய அர்த்தமானது, விசுவாசமானது மதத்திற்கு எந்த சம்பந்தமும் இல்லாத ஒன்றாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
This means that faith has nothing to do with religiousness.
மத ரீதியான தன்மை என்று சொல்லும் பொழுது நான் இதை குறித்து பேச விரும்புகிறேன், ஆனால் இன்னொரு நாள் இதை குறித்து பேசுகிறேன்.
Religiousness. I would like to talk about this, but I'll speak about another day.
ஆனால் உண்மையானது என்னவெனில், சில நேரத்திலே மக்கள் உணர்கிறார்கள் அவர்கள் மத ரீதியானவர்களைப் போல இருக்கிறார்கள் என்று.
But the fact is that sometimes a person feels that they are religious and they fulfill some religious obligation.
அவர்கள் சில மத ரீதியான கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள்.
They think like this, oh, I deserve.
எனக்கு தகுதி இருக்கிறது. அந்த காரணத்தினாலே தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் அநேக மக்கள் மத ரீதியானவராய், தொண்டு காரியங்களை செய்யக்கூடியவராய், அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராய் தன்னை காண்பித்துக் கொள்கிறார்கள்.
And that's the reason why you see many people who are religious and charitable, fervors and so on.
ஆனால் அவர்கள் வாழ்க்கை எல்லா நேரத்திலும் அதே போல் தான் இருக்கிறது, அது மாறுவது கிடையாது.
But their life is always the same. It doesn't change.
இயேசுவானவர் வாக்களித்தார், எப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோமோ நாமே அந்த ஆசீர்வாதமாய் மாறுவோம், நாமே ஜீவ ஊற்றாக மாறுவோம்.
Jesus promised that when we would receive the Holy Spirit, we would become the blessing itself, a fountain of life.
ஆனால் இந்த மக்கள், நான் அப்படியாக நம்பவில்லை, மிக நிச்சயமா எல்லோரையும் நான் குறிப்பிடவில்லை.
But these people, and I don't not say this everyone, obviously, many religious people, despite of their religious works, tithing, forgiveness, their fastings, and so on, still they don't receive the Holy Spirit because their faith is contaminated.
ஆனால் அநேக மத ரீதியான மக்கள் அவர்களுடைய மத ரீதியான காரியத்தின் வேலைகளை தாண்டி அவர்கள் இந்த இடத்தில் மன்னிப்பது, உபவாசிப்பது, இதை செய்வது, அதை செய்வது, இருப்பினும் இன்னும் அவர்கள் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளாதவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய விசுவாசம் கெட்டு போனதாய் இந்த இடத்தில் இருக்கிறது, கெட்டு போனதாய் இருக்கிறது.
Contaminated.
இதன் உண்மையானது இந்த இடத்தில் அந்த மத ரீதியான மனுஷன் அவன் அப்படியாக ஜெபித்தான்.
Just by the fact this man prayed and said, thank you because I'm a tither, I fast.
நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நான் இந்த இடத்தில் உபவாசிக்கிறேன், நான் இந்த இடத்தில் இதை செய்கிறேன் என்று அவன் அப்படியான காரியத்தை சொல்குவதனாலே உரிமையை இழந்து போனான்.
Only because he said that, he lost the right to conquer, to receive God's forgiveness.
அவன் கைப்பற்றும்படியாக, தேவனுடைய இரக்கங்களை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக. ஏனென்றால் இது கட்டாயமானதா இருக்கிறது, இது நம்முடைய கட்டாயமானதா இருக்கிறது.
Because this is the obligation. It's our obligation.
இது நாம் இந்த இடத்தில் செய்வது தேவனுக்கான ஒரு உதவியானது கிடையாது.
It's not a favor that we are doing for God.
இது நாம் நம் ஆண்டவருக்காய் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
It's something that we do for our own benefit. Faith has nothing to do with religiousness.
விசுவாசமானது மதத்திற்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத ஒன்றாய் இருக்கிறது.
Faith has to do with conviction.
விசுவாசமானது நிச்சயத்தோடு செய்யக்கூடியதா இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட நிச்சயத்தோடு, அந்த உறுதியோடு செய்யப்பட வேண்டியதா இருக்கிறது.
Yes, personal conviction, sureness.
எப்பொழுது ஒரு நபரானவர் அந்த ஆயக்காரனுடைய சூழ்நிலையிலே நாம் இந்த இடத்தில் பார்க்கலாம்.
When a person case of the tax collector said, Lord, have mercy on me, I'm a sinner.
ஆண்டவரே, என் மீது இரக்கமாயிரும், நான் பாவியாயிருக்கிறேன் என்று சொன்னான்.
And the fact confessed there that he was a sinner, he was already forgiven.
அந்த நிஜமானது அவன் ஒரு பாவி என்று தன்னை அறிக்கையிட்ட காரணத்தினாலே அவன் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டான். அவனுடைய விசுவாசம் அவனுக்கு கொண்டு வந்தது ரட்சிப்பானதை, மன்னிப்பானதை, தேவனுடைய மன்னிப்பானதை, தேவனுடைய ஏற்றுக்கொள்ளுதலை கொண்டு வந்தது.
His faith brought to him salvation, forgiveness, God's forgiveness, God's acceptance.
எனவே இது விசுவாசமானதாய் இருக்கிறது.
This is the faith, dear friends.
நண்பர்களே, நான் இந்த இடத்திலே படித்துக் கொண்டிருக்கிறேன்.
I'm reading here the text of John, chapter 9.
யோவான் என்கிற புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட இந்த வசனம் 9ஆம் அதிகாரம், இது இப்படியாக இந்த இடத்தில் சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது.
It starts saying like this. Now, as Jesus passed by, he saw a man who was blind from birth standing beside, and his disciples asked him, saying, Rabbi, who sinned, this man or his parents, that he was born blind?
இயேசுவானவர் கடந்து சென்ற பொழுது ஒரு மனுஷன் பிறவி குருடனாய் இருப்பதை அவர் இந்த இடத்தில் கண்டார். சீஷர்கள் அவரிடத்தில் அப்படியே கேட்டார், ராபி, யார் பாவம் செய்தது, இந்த மனுஷனா அல்லது இவன் பெற்றோர்களா? இவன் இப்படியாய் பிறந்ததற்கான காரணம் என்ன? இதை கவனியுங்கள்.
Look at this.
நீங்கள் இந்த இடத்தில் நேரடியாக பார்க்கலாம்.
It's very clear. Who sinned that he was born blind?
யார் இந்த பாவம் செய்தது? இவன் குருடனாயிருக்க யார் காரணம்? மிக நிச்சயமா இது பாவத்தினாலே அவன் குருடனாய் இல்லை.
No sin, because he couldn't sin before being blind.
முன்பு பிறப்பதற்கு முன்பாய் அவன் ஒருபொழுதும் பாவமானது செய்திருக்க முடியாது.
No sin.
அப்பொழுது யார் பாவமானது செய்தார்கள்?
So who sinned?
அப்பொழுது ஒரு இது விளையாட்டுத்தனமான கேள்வியாய் இந்த இடத்தில் இருந்தது.
So a silly question.
ஆனால் இயேசு பொறுமையாய் அவனுக்கு இப்படியான பதில் கொடுத்தார்.
But Jesus patiently answered, neither this man nor his parents sinned,
இவனோ அல்ல, இவன் பெற்றோர்களும் பாவம் செய்யவில்லை. ஆனால் தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டே இப்படி பிறந்தான்.
but that the works of God should be revealed in him.
நீங்கள் பார்க்கலாம், அந்த குருடனான மனுஷன் அவன் அப்படியாக கேட்கவில்லை.
You see, the blind man didn't ask, he didn't cry out, oh Jesus, have mercy on me, have compassion on me.
அவன் அப்படியாக இயேசுவே என் மீது இரக்கமாயிரும், என் மீது இரக்கம் உருகமாயிரும் என்று கேட்கவில்லை. இல்லை, அந்த குருடனான மனுஷன் இயேசு யார் என்று அறியாதவனாயிருந்தான்.
No, the blind man didn't know who Jesus was.
அவன் அப்படியாக நாணயங்களுக்கு காத்து கொண்டிருந்தான்.
He was waiting for coins.
அவன் அப்படியாக இந்த இடத்தில் வேறு எதற்கும் இந்த இடத்தில் காத்திருக்கவில்லை.
He was waiting for absolutely anything.
இருப்பினும்
However,
அந்த சூழ்நிலைகளுக்கு முன்பாக இயேசுவானவர் என்ன செயலை செய்தார்?
for that situation, what did Jesus do?
Our
He spat on the ground
மண்ணிலே துப்பி அவர் அதனாலே சேற்றானதை உண்டாக்கி our அந்த குருடனுடைய கண்களில் இந்த இடத்துல அந்த மண்ணானதை பூசினார்.
and made clay with the saliva, and he anointed the eyes of the blind man with the clay.
மிக நிச்சயமாக அந்த குருடனான மனுஷன் எதையும் இந்த இடத்தில் புரிந்து கொள்ளவில்லை.
Obviously, the blind man wasn't understanding anything.
அவனுடைய இடத்திலே நீங்கள் உங்களை வைத்து யோசித்து பாருங்கள்.
Put yourself in his shoes.
அவன் இந்த இடத்தில் பார்க்கவில்லை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று.
He wasn't seeing what was going on.
எதுவும் இந்த இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது எதுவும் அவனுக்கு தெரியாது.
He didn't know anything.
அவன் எதற்காகவும் கேட்கவில்லை.
He didn't ask for anything. He wasn't expecting anything.
அவன் எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்ன? தெளிவாக கவனியுங்கள்.
He didn't ask for anything.
அவன் எதையும் இந்த இடத்தில் கேட்கவில்லை. இருப்பினும்
However, This is the power of
இது விசுவாசத்தினுடைய வல்லமையானதாய் இருக்கிறது.
when
எப்பொழுது இயேசுவானவர் அவனிடத்திலே சொன்னாரோ, போய் உன்னுடைய கண்களை Siloam குளத்திலே கழுவு,
go, wash pool of Siloam. He obeyed.
அவன் கீழ்ப்படிந்தான். அவ்வளவுதான்.
That was all.
போ,
Go in the pool of Siloam.
Siloam குளத்திலே கழுவு என்றார்.
So the text says that he went and washed and came back seeing,
எனவே வசனமானது சொல்கிறது, அவன் Siloam குளத்திற்கு சென்றான், கழுவினான், பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இதனுடைய அர்த்தமானது, அவன் தேவனுடைய வார்த்தையானது இந்த இடத்தில் கேட்கவில்லை, இயேசுனுடைய வார்த்தை அல்லாமல்.
which means that he didn't hear the word of God except the word of Jesus.
போ.
Go.
ஏனென்றால் அவருடைய விசுவாசமானது இந்த இடத்தில் அந்த மண்ணினாலே அழுக்கோடு கூட இந்த இடத்தில் இருந்தது.
And because his face was dirty with the clay, then he obeyed.
அவன் கீழ்ப்படிந்தான். ஆனால் நீங்கள் பார்க்கலாம், இயேசுவானவர் அவர் வேறு யாரையும் இந்த இடத்தில் அவனை கொண்டு செல்லும்படியாக சீலோவாம் குளத்திற்கு அழைத்துக் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லவில்லை.
See that Jesus didn't even ask anyone to guide him towards the pool of Siloam.
அவர் அப்படியாக சொல்லவில்லை.
He didn't ask for that. Peter, John, or somebody, go there and take him to the pool of Siloam.
பேதுருவோ யோவானோ யாரோ ஒருவர் அவனை இந்த இடத்தில் Siloam குளத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லவில்லை. இல்லை, யாரிடத்திலும் அதை செய்யும்படியாக சொல்லவில்லை.
No, he didn't ask anyone to go and water to wash his face.
அவனோடு கூட சென்று அவனுக்கு தண்ணீரானது எடுத்துக்கொண்டு முகத்தை கழுவி விடும் என்று அவர் இந்த இடத்தில் அப்படியா சொன்னார்.
No, Jesus
அவனுடைய கண்களை இந்த இடத்தில் தொட்டார்.
touched the eyes of that man with the clay, forcing him to go and wash himself.
அந்த கள்ளிமண்ணாலே அவர் இந்த இடத்தில் அவன் கண்களில் பூசி, போ, சீலோவாம் குளத்திலே கழுவு என்று சொன்னார். எப்பொழுது இயேசுவானவர் சீலோவாம் குளத்திற்கு சென்று கழுவு என்று சொன்னார், அவன் கீழ்ப்படிந்தான்.
When Jesus said, go to the pool of Siloam, he obeyed. That was all.
அந்த நபரானவர் கீழ்ப்படிந்தான்.
He obeyed the word Jesus gave him.
அந்த கட்டளைகள் இயேசுவாலே கொடுக்கப்பட்ட வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். எனவே அங்கு விசுவாசமானது பிறக்கிறது.
So there, faith was born.
இங்கு இந்த உண்மையானது என்னவெனில், அவன் இந்த இடத்தில் எழுந்து அந்த சுவர்களை இந்த இடத்தில் அவன் தொட்ட பொழுது, ஒருவேளை அது அவனுக்கு வெகு காலம் எடுத்துக்கொண்டிருக்கலாம் Siloam குளத்திற்கு சென்றடைவதற்கு.
Just the fact that he rose up and he started touching the walls, and perhaps it took him a long time to get to the pool of Siloam because it's a place that is far, in the valley of Kidron, if I'm not wrong.
ஏனென்றால் அந்த இடமானது வெகு தூரத்தில் இருக்கக்கூடியது. கிதியோனுடைய ஊற்றருகே இந்த இடத்தில் இருக்கக்கூடியது, அந்த பள்ளத்தாக்கி அருகே. இது வெகு தூரத்தில் இந்த இடத்தில் இருந்தது, ஆழமானது.
It's far away, deep down.
இந்த இடத்தில் நான் ஏற்கனவே சென்றிருக்கிறேன்.
I've been there already.
அங்கு செல்வது கடினமான ஒரு இடமும் கூட.
It's a place of difficult access.
ஆனால் அவன் சென்றான். அவன் தன் கண்களை அங்கு கழுவினான்.
But he went, he washed himself, came back seeing.
அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இதனுடைய அர்த்தம், அவன் அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தான்.
Meaning he obeyed a command.
மிக நிச்சயமாக இந்த கள்ளிமண்ணானது அவனுடைய விசுவாசத்தை எழுப்பக்கூடியதாய் இந்த இடத்தில் இருந்தது.
Of course, the clay awoke his faith.
ஆனால் இயேசுவினுடைய சத்தமோ அவனை அங்கு நகர்த்தியது.
But the voice of Jesus made him go, and even though it was difficult, sacrificial to get to the pool, he did what Jesus commanded.
அது அவனுக்கு கடினமானதா இந்த இடத்தில் இருந்தாலும், தியாகத்துக்குரியதா இருந்தாலும் கூட அந்த இடத்திற்கு செல்வதற்கு இயேசுவானவர் என்ன கட்டளையிட்டாரோ அவன் செய்தான். இயேசுவுக்கு அவன் கீழ்ப்படிந்தான்.
He obeyed Jesus.
எனவே விசுவாசம் என்று சொல்லும் பொழுது நண்பர்களே, இது கீழ்ப்படிதலை சார்ந்ததா இருக்கிறது தேவனுடைய வார்த்தைக்கும்.
So faith, dear friends, is a matter of obedience to the Word of God.
ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையானது தானாகவே ஏற்கனவே விசுவாசத்தின் வார்த்தையாக இருக்கிறது.
Because the Word of God in itself is already the word of faith.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனின் வார்த்தையாக இருக்கிறது.
The Word of God is the word of life.
இது தேவனுடைய வார்த்தை, பரிசுத்தாவியானவருடைய வார்த்தை.
It's the Word of God, of the Holy Spirit.
நீங்கள் அதற்கு கீழ்ப்படியும் பொழுது, அதை பின்பற்றும் பொழுது, எப்பொழுது நீங்கள் உங்களுடைய குணாதிசயத்தை அதன் அடிப்படையிலே வாழ்கிறீர்களோ, உங்களுடைய நடத்தைகளை, உங்களுடைய விருப்பத்தின் வழிகளை தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழும்பொழுது நீங்கள் உங்கள் விசுவாசத்தை செயல்படுத்துகிறீர்கள்.
When you obey it, when you follow it, when your habits, your life, your habits, according to the Word of God, you are acts of faith, and consequently, you are going to be blessed.
அதன் விளைவாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள்.
By default, you are going to be blessed.
இயற்கையாகவே நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறீர்கள். நீங்கள் தகுதியானவர் என்பதனால இல்லை, இல்லை, நீங்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினாலே.
Not because you deserve, because you are obeying the word.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
That's all.
That's all.
நான் இதற்கு சொல்வது இது அர்த்தமற்றதா இந்த இடத்தில் இருக்கிறது.
I mean, it's pointless for you to say, "Oh, Bishop, pray for me to have faith.
bishop, எனக்கு ஜெபியுங்கள், விசுவாசம் எனக்கு இருக்கும்படியாக, எனக்கு ஜெபியுங்கள், எனக்கு பலனான விசுவாசம் இருக்கும்படியாக.
Pray to have strong faith."
இப்படியான காரியங்கள் எதுவும் இல்லை.
There's no such thing.
எனக்கு இன்னும் அதிகமான விசுவாசத்தை தாரும்.
Give me more faith, Lord.
இல்லை, இது என்ன எழுதப்பட்டதா இருக்கிறதோ நீங்கள் அதை கேட்டு கீழ்ப்படிவது, அது காரியங்கள் நடைபெறும்.
No. Read what is written, what is being said, and things will happen.
அப்படியாய் நம்புவது, அதுதான் விசுவாசம், அதுதான் விசுவாசம்.
This is faith. This is faith.
இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், அந்த நேரத்தில் விசுவாசம் நடந்தது, அந்த நேரத்தில் விசுவாசம் வெளிப்படுத்தப்பட்டது.
Now you see that that faith happened in that moment, in that instant.
ஏன் அது நடந்தது உடனடியானதாக?
Why did it happen in that instant?
ஏனென்றால் அவன் விசுவாசத்தை முன்பு கேட்டதில்லை.
Because he hadn't heard of faith.
ஒருவேளை அவன் வேறு எதையும் இந்த முன்பு தேவனுடைய ஆவியை குறித்தோ விசுவாசத்தை குறித்தோ கேள்விப்பட்டதில்லை.
He probably didn't know anything about the Spirit of God.
அவன் அப்படியான மனுஷனாய் இருந்தான்.
He was someone who was very ignorant concerning spiritual things.
ஆவிக்குரிய காரியங்களை குறித்து பேசும்போது அறியாதவனாக அவன் ஒரு பிச்சைக்காரனாய் இந்த இடத்தில் இருந்தான்.
He was a lost. He was a beggar.
ஆனால் இயேசுவானவர் அவனுக்கு ஒரு கட்டளையானதை கொடுத்தார்.
But Jesus gave him order.
அவன் கீழ்ப்படிந்தான், அவன் பார்வையிட தொடங்கினான்.
He obeyed, and he started seeing.
எனவே தான் அருமையான நண்பர்களே, சில நேரத்திலே சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள்
Therefore, dear friends, sometimes there are people who
வருடங்களை ஆலயங்களுக்குள்ளாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
years inside of the churches, including Church of the years in the church, but their life doesn't change.
universal ஆலயம், தேவனுடைய ராஜ்யத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இங்கு ஆலயங்களுக்குள்ளாக. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை மாற்றமடையவில்லை. இது சோககரமானது. ஏனென்றால் இது சாத்தியம் இல்லாதது.
And this is sad because it's impossible that you are in faith altar and nothing happens.
நீங்கள் விசுவாசத்தில் இருக்கிறீர்கள், பீடத்திற்கு முன்பாக எதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறாமல் இருக்கிறது. ஏன்?
But why?
ஏனென்றால் விசுவாசமானது கோருகிறது செயல்களை.
Because faith requires action, and action shows from the person.
இந்த செயல்களானது அந்த நபரிடத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஏன் இது இப்படியானதாய் சில நேரம் அவர்களுடைய விசுவாசமானது வேலை செய்யாமல் இருக்கிறது?
And why is it that sometimes their faith doesn't work?
ஏன் அது பதில்களை கொண்டு வராது இருக்கிறது?
Why doesn't it bring results?
ஏனென்றால் அந்த நபர் கெட்ட எண்ணங்கள் நிறைந்தவராயிருக்கிறார், கெட்ட சிந்தனை உள்ளவராயிருக்கிறார்.
Because the person is full of bad thoughts, malice.
அந்த நபரானவர் எல்லா நேரத்திலும் இருதயம் வெறுப்புணர்ச்சியிலும் மன்னிக்க முடியாத எண்ணங்களிலும் இருக்கிறது.
The person is always with a heart full of grudges and resentments.
அவர்களுக்கு தெரியும் அவர்கள் பாவத்தில் இருக்கிறார்கள் என்று, ஆனால் இன்னும் அவர்கள் அப்படியானவராயிருக்கிறார்கள்.
They know that they are in sin, but still they are there, waiting that God will answer them eventually.
தேவன் எனக்கு பதில் கொடுப்பார் இயற்கையாகவே என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
Who knows, they get lucky and let's put it this way, maybe they believe this way.
யாருக்கு தெரியும் இந்த அதிர்ஷ்டத்தினாலே இந்த பதிலானது வரும் என்று. அநேக மக்கள் இப்படியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
And then time goes by and they grow old
அநேக நேரம் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் வயது ஆனதை வளர்ந்து கொண்டிருக்கிறது.
and they see others conquering and they themselves don't conquer anything.
அவர்கள் பார்க்கிறார்கள் மற்றவர்கள் கைப்பற்றுவதை, ஆனால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதையும் கைப்பற்றுவது கிடையாது. மற்றவர்கள் சில நேரத்தில் அவர்கள் சிறைச்சாலையிலே கூட இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
Whilst others that sometimes are in jail.
நாங்கள் அநேக மக்களை இந்த இடத்தில் பார்க்கிறோம்.
We see people that
அவர்கள் ஒரு சிறைச்சாலைக்குள்ளாக தன்னுடைய மனமானதை மாற்றினவராயிருக்கிறார்கள்.
converted inside of prison
ஒரு எளிமையான ஜெபத்திலிருந்து, ஒரு நேர்மையான ஜெபத்திலிருந்து அவர்கள் பரிசுத்தாவினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவராயிருக்கிறார்கள்.
with one simple prayer, a sincere one, and they were baptized in the Holy Spirit.
உங்களால் இதை யோசித்து பார்க்க முடிகிறதா?
Can you imagine that inside of prison, and others who are on God's altar, even the Temple of Solomon, where the environment is so proper, the environment of faith, but depends on each person.
ஒரு சிறைச்சாலைக்குள்ளாக மற்றவர்கள் அவர்கள் தேவனுடைய பீடத்திலே இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, சாலமோன் மண்டபத்திற்கே அவர்கள் வந்திருந்தாலும் கூட, அந்த இடமானது மிகவும் அருமையான ஒரு இடமானதா இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, விசுவாசத்தினுடைய இடமானதா இருந்தாலும் கூட, ஆனால் அது ஒவ்வொரு நபரை சார்ந்ததா இந்த இடத்தில் இருக்கிறது. அது ஒவ்வொரு நபருடைய இருதயத்தை சார்ந்ததா இருக்கிறது.
It depends on the heart of each person.
எனவே விசுவாசம் இது எல்லோருக்கும் இந்த இடத்தில் கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பானதாக இருக்கிறது.
So Faith is something that everyone has access to.
இயேசுவானவர் சொன்னார், இந்த மனுஷனோ இவன் பெற்றோர்களோ பாவம் செய்தவில்லை, இவன் இப்படியான குருடனாய் பிறப்பதற்கும் மிக நிச்சயமாய்.
Jesus said, neither this man nor his parents sinned for him to be born blind, of course, but that the works of God be revealed in him.
ஆனால் தேவனுடைய கிரியைகள் இவனிடத்திலே வெளிப்படும் பொருட்டே இவன் இப்படியாக இந்த இடத்தில் பிறந்தான்.
So whatever is the problem that people are facing, that problem can be used for the manifestation of God's power, for God's work to be done in their life.
பிரச்சனைகள் என்னவாக இந்த இடத்தில் இருந்தாலும் மக்கள் சந்திக்கக்கூடியது அந்த பிரச்சனையானது இந்த இடத்தில் பயன்படுத்தப்பட முடியும். தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தப்பட முடியாது, தேவனுடைய விருப்பம் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட முடியாது. யாருக்கு தெரியும்?
Whoever the person has to do their part.
அந்த நபர் அவருடைய பகுதியானது செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
They have to act their belief, their faith.
அவர்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் விசுவாசமாக இருக்கிறது, செயலாக வெளிப்படுத்துவது, அந்த நடத்தையில் காண்பிப்பதும்.
This is what faith is: action, attitude. And if there is a negative thought, if there is
எங்கும் ஏதேனும் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குமேயானால், ஏதேனும் ஒரு உணர்ச்சியானது இந்த இடத்தில் இருக்குமே ஆனால், இப்படியாக நாம் இந்த சொல்லலாம், அந்த வெறுப்புணர்ச்சி இப்படியான காரியங்களிலே அப்பொழுது விசுவாசமானது செயல் இழந்து போகிறது.
a feeling of, let's say, grudge and so on, then faith becomes inactive because it's not possible and doubt to coexist.
ஏனென்றால் அது சாத்தியமில்லாததாய் மாறுகிறது. விசுவாசமும் சந்தேகமும் ஒரே இடத்தில் இருப்பது, அங்கு எந்த விதத்திலும் திருமணமானது கிடையாது விசுவாசத்திற்கும் சந்தேகத்திற்கும்.
There is no marriage between faith and doubt.
இது ஒன்று அல்லது மற்றொன்றாய் இருக்கிறது.
It's either one or the other.
இயேசுவானவர் சொன்னார், உம்முடைய வார்த்தையானது ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்கட்டும்.
Jesus said, may your word be yes, yes, no, no.
இதனுடைய அர்த்தமானது அந்த நபர் தீர்மானத்தை எடுத்தவராக இருக்க வேண்டும், உறுதியானவராக இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று முடிவெடுத்தவராக இருக்க வேண்டும், முடிவெடுத்தவராக இருக்க வேண்டும்.
Which means that the person has to be decided, determined, defined.
அவர்கள் அப்படியான நபராக இருக்கிறார்கள் ஆனால் ஏறக்குறைய பாதி கல் பாதி மண்ணாக எதுவும் நடைபெறப் போவது கிடையாது.
If they are a person that is more or less half brick, half clay, nothing's going to happen. It's over.
ஆனால் அவர்கள் கீழ்ப்படிய, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய தீர்மானம் எடுத்திருப்பார்கள் ஆனால் மக்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் தாண்டி அப்பொழுது அவர்கள் கைப்பற்றுவார்கள் தேவனுடைய மாபெரும் தன்மையானதை அவர்களுடைய வாழ்க்கைக்காக.
But if they are defined to obey the word of God, regardless of people's opinions, then they will conquer God's greatness for their life.
இதுதான் விசுவாசமானதா இருக்கிறது, தேவனுடைய ஊழியத்தை வழிநடத்தக்கூடியதா இந்த இடத்தில் இருக்கிறது.
And this is the faith God is
இப்படியான மக்கள் தான் தேவன் இந்த இடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்.
And this is the type of people that God is looking for.
நாளை தினம் இதை குறித்து நாம் இன்னும் அதிகமாக இந்த இடத்தில் பேசவிருக்கிறோம்.
Tomorrow we are going to speak more about this because there are many things, many things to still speak about faith.
ஏனென்றால் அநேக காரியங்கள் இருக்கிறது, அநேக காரியங்கள் இருக்கிறது இன்னும் விசுவாசத்தை குறித்து பேசும்படியாக. உதாரணத்திற்கும் மக்கள் விசுவாசம் உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள் சூதாட்டம் ஆட.
For example, people have faith to gamble, to play the lottery, to bet on horses and bet on this and that.
அவர்கள் அப்படியாக இந்த இடத்தில் lottery இந்த இடத்துல விளையாட, குதிரைகள் மீது பந்தயங்கள் கட்ட, இந்த காரியம் அந்த காரியம் கட்ட அவர்களுக்கு விசுவாசம் இருக்கிறது.
They have faith.
மக்களுக்கு விசுவாசம் இருக்கிறது.
People have faith.
அவர்களுக்கு விசுவாசமானதில்லை தேவனுடைய வார்த்தையின் மீதாக.
They just don't have faith in the Word of God.
இது சுதந்திரமாய் வேலை செய்யக்கூடியதா இருக்கிறது.
It works freely.
சரிங்களா மக்களே? தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
All right, my friends, may God bless you all.
நாளை தினம் நாம் மீண்டும் இந்த இடத்தில் இணைந்தவராயிருப்போம்.
And tomorrow we should be back here.
மறக்க வேண்டாம், இந்த நாள் நாம் தொடரப் போகிறோம்.
And don't forget that today we are going to continue that meditation, that study about the fruit of the Holy Spirit.
இந்த தியானமானது, இந்த பாடமானது பரிசுத்தாவியினுடைய கனிகளை குறித்த பாடம். பரிசுத்தாவின் கனிகளை குறித்த பாடமானது பரிசுத்தாவி அவர் தாமே இந்த இரவு எல்லா யூனிவர்சல் ஆலயம் தேவனுடைய ராஜ்யத்திலும், சரியாக சொல்ல போனால் நாள் முழுவதும் தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
The fruit of the Holy Spirit is the Holy Spirit Himself. Tonight, in every universal church of actually the whole day. May God bless you all, and I'll see you tomorrow.
நாளை உங்களை சந்திக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.